தேவப்பிரியா சார், இப்போ இந்த அரசாங்கம் 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது, கிட்டத்தட்ட வந்துச்சு. இன்னும் ஒரு 13-14 மாதம். இப்போ ஒரு அரசு உண்மையிலே நாம் ஆட்சியிலே இருக்கலாம், இல்லாமல் போகலாம், மக்களுடைய தீர்ப்பு. நாம் கொடுத்த தேர்தல் அறிக்கை என்னாச்சு, அதை நிறைவேற்றணுமா? சுய பரிசோதனை செய்யணும். 90% நிறைவேற்றதாக அவங்க ஓப்பன் டெக்ளரேஷன் தன் அளவில் ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க. நிறைய விஷயம் நம்ம போகலை. இந்த மின்சாரத்தின் வாசம் ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்தினாங்களா? இப்படி ஒன்றான்னு கேட்டால் கூட பதில் சொல்ல முடியாது. மறுசீரமைப்பு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவசர கோலத்தில் குழுக்களை எழுப்புறாங்க. தமிழ்நாட்டுடைய ஆதார பிரச்சனையான காவேரி, முல்லை பெரியாறு விவகாரம், ராசிமணல் பிரச்சாரம், மேகத்தட்டு பிரச்சனை, சின்ன சின்ன குறுக்கு அணைகளை கட்டிய பிரச்சனைகள்லாம் இதை குறித்து என்னைக்காவது குழுக்களை அனுப்பியிருக்கிறார்களா? இப்படி ஜீவாதார பிரச்சனைகளுக்கு போராடாமல் ஒரு பெரிய விஷனை, ஜனநாயகத்தை காட்பதை போன்ற தூதர்களை அனுப்புவதின் ஆழமான பரிணாமம், உள்நோக்க அரசியல் எது?
நம்பர் 1, இதில் வந்து நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த ரெய்டை பற்றி எந்த ஒரு இதுலேயும் பேச விடாமல் பண்ணியிருக்காங்க. சார் சொன்னார் எஃப்ஐஆர் போடலைன்னு. இடி உள்ளே வரணும்னு சொன்னால் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு வேறு எஃப்ஐஆர் இருந்தால் தான் வர முடியும். இடி சிபிஐ தானாக எஃப்ஐஆரே போட முடியாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 2021 திமுக வந்த பிறகு அக்டோபர் மாதம் போட்ட ஒரு எஃப்ஐஆர் எடுத்திருக்காங்க. விழுப்புரத்தில் நடந்த ஒரு tasmac ரெய்டில் ஒரே ஒரு கடையில் 6.5 லட்சம் ரூபாய்க்கு கணக்கில் வராத பாட்டில்கள் 7000 பாட்டில் இருந்திருக்கு. அப்போ 4800 கடைக்கு இன்ட்டு 6.5 லட்சம் போட்டிங்கன்னா ஒரு 300 கோடிக்கு மேலே ஒரு மாதத்துக்கு வருது. வருட அன்னைக்கு 30,000 டர்ன் ஓவர் இருந்தப்ப அன்னைக்கு நிதியமைச்சர் இல்லை, அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் அவர்கள் கணக்கில் வருவது பாதிதான், அதற்கு ஈக்குவலண்டாக கணக்கில் வராமல் போகிறதுன்னாரு.
1000 கோடி.
இப்போ 50,000 கோடி கணக்கில் வருதுன்னு சொன்னால் 45 48 போன பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொரு 50 75,000 கோடி வருடா வருடம் பில் போடாமல் தனியார்களுக்கு போகிறது, கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது இதில் தெளிவாகுது. இதை பற்றி எந்த சேனலுமோ நீங்கள் சொன்ன மாதிரி முதலமைச்சரோ சொல்லலை, இதை மடைமாற்ற செய்கிறாங்க சார்.
இல்லை, இப்போ நாம் பேசுகிறோம், நமக்கு டிஸ்பாரிட்டியோ ப்ரோஆக்டிவிட்டியோ கிடையாது.
2019க்கு
தமிழ்நாட்டு மக்களின் நலன்காக்கு Jaya Plus எங்களுக்கு முழுமையான சலுகை கொடுத்துருக்கிறது. மக்கள் பிரச்சனை நாங்கள் பேசுகிறோம். இதில் திமுக இருந்தால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது ஊடகங்களில் அதிகமாக விவாதிக்கப்பட்டிருக்கா.
ஜெயா பிளஸை தவிர மீதி எல்லா ஊடகங்களும் எதை பேச வேண்டும் என ஒரு தனியார் நிறுவனம், பெண் என்ற தனியார் நிறுவனம் இன்னைக்கு எதை பேசணும்னு அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கறத வச்சு தான் டிசைட் ஆகுது.
அது பேர் என்ன? பெண்ணா?
பெண் இது சூப்பர் சீஃப் மினிஸ்டராக மாப்பிள்ளை சாருடைய கம்பெனி பாப்புலர் என்டர்டெயின்மெண்ட் நெட்வொர்க்.
ஃபுல் பேரையே சொல்லணும்னா சொல்லிடுறேன். இல்லை மெயினாக பெண் தான், சரியா? அதனால அதுதான் டிசைட் பண்ணுதுன்னு வருது சார். இந்த கடந்த ஒரு 1.5 மாசத்துல வந்திருக்கிற தீர்ப்புகள், நான் சொல்றது உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற தீர்ப்புகள், இதெல்லாம் எந்த லெவலுக்கு வந்திருக்கு சார்? சுப்ரீம் கோர்ட்ல தமிழக உள்துறை அமைச்சர், உள்துறை செயலாளர், முதலமைச்சருக்கு அடுத்த பதவியில் இருக்கிற கொடுத்த, அதாவது 41 கோவில் சிலை திருட்டு வழக்குகளில் என்ன ஃபைல்ஸையே அழிச்ச காணாம போயிருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுக்கு எஃப்ஐஆர் போடாம பண்றீங்களேன்னு ஒரு பக்கம் சிலை திருட்டு பிரிவு கொடுத்த அஃபிடவிட், ஒரு பக்கம் அதை ஏத்துக்காம home secretary should give in his own reply and appear in person through online சொன்னதில் அந்த ரிப்ளையை ஏத்துக்காம put a senior IPS officer and ஏப்ரலுக்குள்ள கொடுக்கணும்னாங்க. அப்ப ஹோம் செக்ரட்டரி கொடுத்ததை ஏத்துக்கல. அதே மாதிரி ஹைகோர்ட்டில் உங்களுக்கு கும்பகோணத்தில் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம் வாட்டர் பாடியை அப்படின்னு கமிஷனர் கொடுக்குறாரு. வீடியோ ஆதாரத்தோடு கொடுத்து க்ளீன் பண்ணலன்னு ஒன்று டேக் ஐ மீன் சீஃப் செக்ரட்டரிக்கு கொடுத்துருக்காங்க note, take action, departmental action on the commissioner, corporation commissioner and give it in writing what you have taken. So chief செக்ரட்டரிக்கும் home செக்ரட்டரியும் சொன்னதை செய்யலை. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி 3 மாசத்துல கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொன்ன கோயிலுக்கு 4 வருஷம் கழிச்சும் பண்ணல. 2020 கொடுத்த கண்டெம்ட் போய் கமிஷனர் நேரடியாக வந்திருக்கார். இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல அடுத்த அமைச்சர்கள். ஸோ ஒரு ஒரு துறையிலையும் எடுத்துக்கிட்டா இன்னொன்று என்ன அப்பான்னு கூப்பிடுங்கிறார். புரட்சி தலைவி ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்கன்னா குழந்தை தொட்டில் குழந்தையில ஆரம்பிச்சு இப்போ குழந்தைகள் படிக்கணும், பெண் குழந்தைகள் படிக்கணும்னு சைக்கிள் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு அம்மா உணவகம்னு எல்லாரும் 5 ரூபாயில் இன்னைக்கு சாப்பிட்டு போகிற மாதிரி அவ அந்த போஸ்ட்டுக்கு அவனை தகுதியாக்கிக்கிட்டாங்க.
இல்லை தேவப்பிரியா, கட்சிக்காரர்கள் அம்மான்னு கூப்பிட்டாங்க.
ம் ம் ம்
நல்லா கவனிங்க, அவருடைய செயல்பாடு மக்களை அனைவரையும், ஒரு நிமிஷம், மக்கள் அனைவரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய அளவுல அந்த name has been embedded each and every, அதாவது எல்லாருடைய உள்ளத்திலும் பசுமரத்தாணி போல பதிஞ்சு போச்சு.
இல்லை இந்த திட்டங்கள் நான் சொன்ன இந்த திட்டங்கள் இல்லை, அதான் இந்த திட்டங்கள் இல்லை நான் சொல்றதுதான் இந்த திட்டங்கள்
அப்ப நீங்க சும்மா செயற்கை ஊட்டியாக அப்பா அப்பாண்ட என்ன வரும்?
இல்லை. இன்னொன்று அம்மா என்று யாரையும் அழைக்க முடியும், அப்பாங்கிறத அழைக்கக்கூடிய தன்மை இல்லை. அதுவுமே இருந்தாலும் சார் அம்மா உணவகத்தில் இன்னைக்கு எங்கே போய் சாப்பிட்டா 5 ரூபால சாப்பிடலாம் சார். 5 ரூபால 15 ரூபா இருந்தால் 3 வேளை சாப்பிட்றலாம்.
அருமை.
ஸோ இது மாதிரி திட்டம் அதை ஒழுங்காக நடத்தாமல் இருக்காங்க. இதை தாண்டி சார் டீலிமிட்டேஷனில் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். நான் பாடம் படிக்கிறப்ப 80களில்
இல்ல, டீலிமிட்டேஷனை பத்தி நாம பேசுறதுக்கே வழி இல்லை. ஏன்னா டீலிமிட்டேஷனை பத்தி we have a no.
இல்லை நான் சொல்றது 14 மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ 38 மாவட்டம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு எம்பி தொகுதின்னு வச்சா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இப்போ ஸ்டேட்லேருந்து கேட்க முடியும். ஆனால் இது மெட்ராஸ் சென்ட்ரல் எடுத்தீங்கன்னா அது அவருடைய தொகுதி அடுத்த மாவட்டத்தில் வரும். இப்போ திருப்பி பிரிக்க கோவில்பட்டியை பிரித்தா உள்ளூர் மக்கள் எதிர்க்கிறாங்க, ஏன்னா இதையும் அதையும் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது ஒரு எம்பி தொகுதி ஒரு மாவட்டம்னு பிரிச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லிமிட்டேஷனை முதல்ல நீங்கள் பண்ணலாம்.
ஐயா தேவப்பிரியா, அமெரிக்காவில் செனட்லேயோ காங்கிரஸ்லையோ முக்கியமாக நியாயங்கள் விவாதிக்கப்படும்.
ஆ
ஈஸியாக ஃபண்ட் பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும்.
ரைட்.
சர்வதேச பொருளாதாரத்தை பற்றி நம்முடைய ஒரு ஆளுமைகளுக்கு தெரியும். இப்போ அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய ரெய்டு நடந்திருக்க, இதை பற்றி 24 மணி நேரம் தாண்டி 48 மணி நேரம் தாண்டி அதையும் தாண்டி 72 மணி நேரம் போக போத ஏன் ஒரு சிறிய அறிக்கை கூட அரசு சார்பில் வரல? நாங்கள் நியாயமானவர்கள், நாங்கள் சரியாக வைத்திருக்கிறோம், ஒரு அரசியல் காரணங்கள் என்று கூட குய்யோ முறையோ என்று ஏன் குதிக்கவில்லை?
சார் சார் நான் தான் சொல்லிட்டேன்ல, அந்த கணக்குகளை நான் போட்டால் ஒரு கடையில் 7 லட்சம் ரூபாய்க்கு சரக்கு 2021 எடுக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த ப்ரைஸுக்கு ஆல்மோஸ்ட் 40% ஏற்றிட்டாங்க 2 தடவை. இன்னைக்கு அதோடைய மதிப்பு போட்டால் 10 ஒரு கடையில் 4800 கடைகள் இருக்குது. அப்போ டூப்ளிகேட் பில்லிங்கில் ஆண்டுக்கு 75,000 கோடி சரக்கு தமிழக அரசுக்கு வராமல் தனியார் நபருக்கு போகிறது. இந்த பணத்தை வச்சு தான் சார் ஈரோடு தேர்தலில் பிரதான எதிர்கட்சியோ மற்ற எந்த எதிர்கட்சியும் நிற்கல, ஒரு சின்ன கட்சியை தவிர ஓட்டுக்கு 6,000 ரூபா அங்கேயும் கொடுக்கப்பட்டது அப்படின்றாங்க பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க.
ஐயா, ஆண்டு ஒன்றுக்கு 14,000 கோடி எவ்வளோ நமக்கு வரக்கூடிய கலால் ஆயத்தீர்வையின் மூலமாக சுரண்டல் நடந்திருக்கிறது. ஆண்டு ஒன்றுக்கு 14,000.
சார் டாஸ்மாக் பத்தி ஒரே ஒரு நிமிஷம்
தாண்டி இப்போ 7 ஸ்டேட்டுக்கு அனுப்புறேன்றாரு. நீட் தேர்வை எதிர்க்கிறேன்னு இந்த வந்த உடனே 12 எதிர்கட்சிகளுக்கு அனுப்பிச்சார். இப்போ 12ல 5 போயிடுச்சு. ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, ஒடிஷா இதெல்லாம் எதிர்கட்சியாக இருந்தது, இப்பொழுது இந்த பக்கத்துக்கு போயிடுச்சுன்னா.
சரி, இதே மாதிரி நீங்கள் சொல்கிற அருமையான பாயிண்ட், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 பிள்ளைங்க தற்கொலை செஞ்சுட்டு
ஆளுங்கட்சி ஆயிடுச்சு
ஆமாம்,
கடைசியாக ஒரு பிள்ளை அனிதால ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு, இதை மாதிரி குழுக்களையும் அனுப்பக்கூடாது, நீட்டை குறித்து உண்மைக்காக.
இல்லை அந்த 12 லெட்டருக்கு ஒருத்தர் கூட ரெஸ்பாண்ட் பண்ணல. சார் சொன்ன மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் அவங்கவுங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க. டீலிமிட்டேஷனுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்க்கணும்னு சொன்னால் நிதி பகிர்வில் உங்களுக்கு 71 சென்சஸ்க்கு அப்புறம் நம்ம குறைய ஆரம்பிச்சிடுச்சுன்னு ஒன்று 15வது நிதி கமிஷனில் 25% வெயிட்டேஜ் கொடுத்ததை 12.5% கொடுத்துட்டு மற்ற வெயிட்டேஜ் கொடுத்ததுல பாப்புலேஷன் வெயிட்டேஜ்னால தமிழகத்துக்கு அட்வான்டேஜாக இருக்குதுன்னு.
சார். அப்படியே ஒரே நிமிஷம் சார். இப்போ கேரளாவில் இருக்க முதலமைச்சர் போய் பிஜேபி அரசிடம் நிதி அமைச்சர்கிட்ட போய் பேசி துறை அமைச்சர்கிட்ட பேசி நிதி கொண்டு வரதுக்கு முயற்சி எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நீங்க எப்ப பார்த்தாலும் கொம்பு செய்ய விட்டுட்டே இருந்தீங்கன்னா எப்படி சார் தமிழ்நாட்டினுடைய மக்கள் 6 கோடி 4 3 3 4 கோடி கடன் வாங்கிட்டீங்க.
இல்லை அதுதான் வரேன். இல்லை
உங்க ஆட்சி முடியல 5 கோடி ஆகுமா 6 லட்சம் கோடி ஆகுமா கடன். அதெல்லாம் நம்மளுடைய தலைமையில தான், நம்ம தலையில தானே சுமக்க நேரிடும்.
சரி சரி
2019க்கு முன்பாக திமுக ஒரு பெரிய அளவில் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிச்சு.
சரி,
அதாவது நீட் தேர்வு தடுப்பேன், அடுத்தது வந்து ஹைட்ரோ கார்பன், 8 வழிச்சாலை, இதையெல்லாம் சொல்லி பாஜக தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு போய் சொன்னாங்க. நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான். அடுத்தது ஹைட்ரோ கார்பனுக்கு கையெழுத்து போட்டது ஸ்டாலின். அந்த நெட்டில் போய் தேடினீங்கன்னா அவர் இருக்கிறதே பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ 8 வழிச்சாலை அவங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, பரந்தூர் அவங்களே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு தொழிற்சாலை இதுக்காக உங்களுக்கு தொழிற்பேட்டை தொடங்குவதற்கு போராடின விவசாயியை குண்டர் சட்டத்தில் போட்டாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் எங்கேயுமே விவசாயி பேர்ல குண்டர் சட்டம் எந்த ஒரு மாநிலமும் போட்டதில்லை.
இல்லை, அவங்க ஆட்சியில பழைய கடந்த காலத்துல சுட்டே இருக்காங்க.
இல்ல சுட்டது விட்டுருங்க, நான் சொல்றது இந்த ஆட்சி வரைக்குமே பேசினா.
ஆமா,
எனவே மக்களை டென்ஷன்ல வச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு சொன்னதை இவங்க எதுவுமே செய்யலைன்னு தெளிவாயிடும். நீங்க சார் சொன்னார் இந்த இதெல்லாம் நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு நாங்க வந்தா 100 ரூபாய்க்கு டிவி தரோம் நாங்க. இன்னைக்கு 350 ரூபாய்க்கு குறைஞ்சி உங்களால எல்லா சேனலையும் பார்க்க முடியாது. இது மாதிரி சார் 90, 99, 70 வாய்க்கு வர்றப்போ ஒரு ஒரு மீட்டிங்லேயும் ஒன்று பேசுகிற. போன தடவை என்ன பேசணும்னு அதை படிக்கிறப்ப அவர் துண்டுச்சீட்டு வச்சு படிக்கிறப்ப அது கூட ஞாபகம் வரலையான்னு தெரியல, வருத்தமாக இருக்குது. இதை பற்றி அந்த கூட்டணியில் இருக்கிற கார்த்தி சிதம்பரம் சொன்னார், இந்த ஆட்சி கவர்ச்சி உணர்ச்சி. ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி சேர்ல உட்காந்துட்டு அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார், இன்னொரு பக்கம் உணர்ச்சியை தூண்டி கொண்டுட்டு இருக்கார்.
உண்மையா
சார், தாது மணல் வழக்கில் அவ்வளவு இது 5800 கோடி வசூல் பண்ணணும்னு வந்திருக்கு. ஆனால் ஜபகர் அலிங்கிறவரை லாரி ஏற்றி கொண்டாங்க.
கொண்டுட்டாங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து மாத்திரம் 25,000 கோடி ஆண்டிற்கு கடத்தப்படுகிறதுன்னு முன்னாள் அந்த கூட்டணி எம்பி செல்லக்குமார் கொடுத்திருக்கார் பேட்டி. கிருஷ்ணகிரி
ஜபர் அலி சொன்னீங்களே சார், அப்ப அது கைது கூட அந்த டிரைவரை தான் பண்ணியிருக்காங்க, உரிமையாளரை கைது பண்ணல.
இல்லை, அதுதான். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாவட்டத்தில் மாத்திரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாத்திரம் 25,000 கோடிக்கு இது ஆண்டுதோறும் கர்நாடகாவுக்கு கடத்தப்படுதுன்னா அப்போ அதில் எத்தனை தமிழ்நாட்டுக்கு வரணும், அரசுக்கு எவ்வளோ வரணும்?
எத்தனை கோடி
மணல் கடத்தல்ல தமிழக அரசுக்கு பில்லா இருந்தது 38 கோடி, எடுக்கப்பட்டது ஐஐடியும் ட்ரோனையும் அந்த அவங்க யூஸ் பண்ண ஜேசிபியில் இருந்த ஜிபிஎஸ் கருவிகளையும் வச்சு இடி சொல்லியிருக்கிறது 4700 கோடி. 4700 கோடிக்கு ஜிஎஸ்டி போட்டிருந்தாலே 600 கோடி வந்திருக்கும், 4700 இதுக்கும் வந்திருக்கும் அரசாங்கத்துக்கு. ஸோ அதே மாதிரி சார் மெட்ராஸ்ல
கடமே வாங்க வேண்டாம் சார். இவர் சார் சொல்ற கணக்கை பார்த்தா கடமே வாங்க வேண்டாம்.
இல்லை மெட்ராஸ்ல ரேஸ் கிளப்புக்கு வாடகை பாக்கி 13,000 கோடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனரபிள் ஹைகோர்ட் சொல்லி அதை சீல் வைக்கிறேன்னு போறாங்களே தவிர வசூல் செய்யறதுக்கு பண்ணல.
கோடி கோடி கோடி. ஆமா ஆமா,
அதே மாதிரி கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு 2084 கோடி 2015 வரைக்கும், அதுக்கப்புறம் போட்டால் அதுக்கு 3500 கோடி வாடகை பாக்கி. அதை போன ஆட்சி கம்மியாக வாங்கியிருந்தா இப்போ அங்கே யார் தலைவர்? இவங்க கட்சி எம்பியுடைய எம்எல்ஏ தான், எம்எல்ஏ மந்திரியுடைய மகன், பொன்முடியோட மகன் தான் cricket board chair, Tamil Nadu cricket association. அதில் 3000 கோடி. இங்கே கல்வியில் பணம் கொடுக்கலன்னு
இதெல்லாம் கணக்கு போட்டாலே பார்த்தா
ஆனா இவங்க விமர்சனம் பண்ணாங்களே, மோடி அமித்ஷானுடைய பையன் வந்து பிசிசி சேர்மனா இருக்கான்னு.
சரி. இல்லை இதை தேவப்பிரியா, இப்போ
இங்க பொன்முடியா?
பொன்முடியோட மகன் அசோக் சிகாமணி
இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரேஸ் கோர்ஸு, பெல்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த எம்ஏ சிதம்பரம், இந்த மாதிரி விவகாரங்கள், கல் மணல் ஜல்லி, அம்மா சின்னம்மா சொன்ன மாதிரி அதில் வரக்கூடிய வருமானங்கள், இதெல்லாம் வச்சாலே இது ஒரு 1 லட்சம் கோடி வந்துடும் போல.
ஆனா ஒண்ணு தெரியுமா சார், இந்த மாநகராட்சி கட்டிடம் இருக்கு இல்லையா, அதனுடைய வாடகைதாரர்கள் 5ஆம் தேதிக்குள்ள வாடகை தரலன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, 5ஆம் தேதிக்கு தரலன்னா 15 விழுக்கு 12 விழுக்காடு அதிகமா
ஆமாம்,
சார். இதை எல்லாத்த விட சாதாரண மக்கள் பயன்படுத்தும் கழிவறையில் பண்ணியிருக்கிற ஊழல், கக்கு 3 ரூபா 42 பைசா கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு நாள் கிளீனிங்க்கு, ஒரு இதுக்கு.
கொடுக்கணுமா? இது என்னங்க
இப்போ 350 ரூபா ஆக்கியிருக்காங்க.
ஒரு இதுக்கு
ஆக்கி அப்படியே மெயின்டைன் பண்ணல, தனியாருக்கு கொடுத்துட்டு அதையும் மெயின்டைன் பண்ணல.
தனியா இருக்கு, தனியா இருக்கு, தனியா இருக்கு.
அவங்க வெளியில கேமரா வைக்கணும், யார் வந்துட்டு வைக்கல. இன்னைக்கும் அதே நிலைமையில இருக்கு. இப்ப திருப்பியும் இந்த முறை 1200க்கு டெண்டர் அடுத்த 2-3 நாள்ல திறக்க போறாங்க. அதாவது அரசு ஊழியர்களும் பாதிக்கப்படுறாங்க, நமது பணம் சுரண்டப்படுகிறது, கடன் மாத்திரம் இந்த ஆட்சி வந்து 4.5 லட்சம் கோடி.
வந்துருச்சே, மார்ச் வந்துருச்சே, மார்ச் முடிய போதே, இன்னும் வரப்போதே.
மார்ச் அதான் கடைசி பட்ஜெட் சார், நாளைக்கு போட போறது கடைசி பட்ஜெட்.
கடைசி பட்ஜெட்,
அடுத்தது இடைக்கால நிவாரணம் தான். ஆட்சி முடிய போகுது.
இடைக்கால பட்ஜெட்.
தேர்தலை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர இந்த 4 வருஷத்துல உருப்படியா நாங்க ஒரு திட்டம் பண்ணோம்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
மின்வெட்டு சார் சொன்னது போல அடுத்த ஆண்டு முழுக்க மின்வெட்டு இருக்க போது மின்வெட்டு ஒன்றே போதும் அவர்களுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய வெட்டு வைப்பதற்கு, வேட்டு வைப்பதற்கு.
ஏற்கனவே 2011 நினைச்சு பாருங்க, ஆற்காடு வீராசாமி, நம்முடைய வரலாற்று தரவுகளோடு tamilnadu மின்மிகை மாநிலமாக அம்மா அவர்கள் வந்த பின்பு வரப்பட்டு வந்தது.
அவர் ஆற்காடு வீராசாமி அவர் சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? ஆமா, வைத்த நிலையில், ஆமா, அவர் ஆற்காடு என்ன சொன்னார்?
3000 கோடியை அவங்க ஃபண்ட் பண்ணி அடுத்த மின் திட்டத்திற்கு ஒதுக்கி இருந்தாங்க.
ஐயா, இதுல நான் ஒரு சின்ன விவரம் சொல்லிடுறேன்.
ஆற்காட்டுக்கார
2006 கருணாநிதி அவர்கள் அமைச்சரான பிறகு ஒரு நிறுவனம் அம்மா எங்களுக்கு ஆட்சி இதை கொடுத்துட்டு போயிருக்காங்க, 1000 மெகாவாட் தூத்துக்குடியில் பவர் பிளான்ட்டுக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கு கிளியரன்ஸ் வேணும்னு போனப்ப நம்ம மின்மிக நீங்க எங்கிட்ட பேசாதீங்க, அம்மா ஆற்காட்டாரை பாருங்கள்னு அனுப்பிச்சிட்டாங்க. ஆற்காட்டார்கிட்ட போனால் மின்மிகை ஆயிடுச்சு, தேவையில்லைன்னு அனுப்பிச்சிட்டாங்க. 3 வருஷம் கழிச்சு 2009 மின்வெட்டுகள் ஆரம்பிச்சப்பதான் ஆற்காட்டார் குமிச்சாராம். 4 திட்டங்களுக்கு அதிமுக அனுமதி கொடுத்தது, 3 பேர் நிலமே வாங்கல, நாங்க மாத்திரம் நிலத்தை வாங்கிட்டோம், ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க வந்த உடனே பண்ணி இத்தனைக்கும் அந்த ஃபைல் எடுத்தா அந்த அதுலேயே எழுதியிருக்காங்க, இன்றைக்கு நாம் மின்மிகையாக இருந்தாலும் இவ்வளவு திட்டங்கள் வருகின்றன, இதனால் 2008க்கு பிறகு மின்வெட்டுகள் வரும்னு எழுதியிருக்காங்க. ஆனால் கொடுக்கப்பட்ட 4 சூப்பர் பவர் தெர்மல் பிளான்ட்ல 3 வராம போய் ஒன்னே ஒன்று தான் அது தூத்துக்குடியில் மாத்திரம்தான் வந்துச்சு.
அவர் ஆற்காட்டுக்காரர் சார், அவர் என்ன சொல்ல,
ஸோ வருமுன் காவாதான் வாழ்க்கைங்கிறத ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க, இவங்க எதுவுமே பண்ணல.
இல்லை, இப்போ நம்ம பாஸ்கர் ஐயா சொன்னாங்க, இது வந்து மக்களுக்கானதல்ல, இது ஒரு அஜெண்டா, இது ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங், it's a so called political meeting.
இல்லை ஒன்னே ஒன்று நீங்களே சுட்டி காட்டினீங்க. இல்லை நீங்களே சுட்டி காட்டினீங்க, இந்தி கூட்டணியில தான் காங்கிரஸும் இருக்கு, சிபிஎம்மும் இருக்கு. கேரளால முல்லைப்பெரியார் அணைக்கு பக்கத்துல மேல இருக்கிற பேபி அணையில 3 மரத்தை வெட்டிட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டா 152 அடியும் சேவ் பண்ணலாம்.
மரத்தை வெட்டுறதுக்கு முடியல,
இப்ப 142 அலௌடு. ஆனா சிபிஎம் இந்த முறையில இருந்து 142 கூட அலோவ் பண்ணல.
பராமரிக்கவே விடல சார். இந்த தடவை
இல்ல, அது அடுத்தது ஒரு சின்ன பூகம்பம் வந்த உடனே கோயம்புத்தூருக்கு தர இந்த தண்ணியும் இப்ப 5 அடி ஹைட்டை குறைச்சிட்டாங்க, முக்கிய சிறுவாணி தண்ணிக்கும். அடுத்தது மேகதாது கட்டிக்கே தீருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய சார்பாக வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் வழக்கு போட்டு மேகதாதுக்கு மாற்றாக ராசிமணல் கட்டுங்கன்னு உச்ச நீதிமன்றம் கைட்லைன் கொடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
நீங்க தான்
4 வருஷம் ஆயிடுச்சு. அதை கொண்டு போயிட்டு இவங்க பேசுனாங்கன்னா கூட்டணியில இருந்துகிட்டு தமிழகத்துக்கு நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம் மக்களை. சார், 1971க்கு பிறகு ஒரு முறை கூட திமுக வந்ததில்லை.
ரைட்
திமுக வெற்றி பெற்றதெல்லாம் 25% ஓட்டை தாண்டி தனிப்பட்ட முறையில் அதை தாண்டி வாங்கினதே இல்லை. கூட்டணி பல ஐயா சொன்ன மாதிரி கூட்டணி பலத்தால் முடியுங்கிறாங்க.
சரி சரி.
1980ல கூட்டணி பலத்தை மீறி எம்ஜிஆர் திருப்பி வந்தார். 98ல மிகவும் வீழ்ந்த, 96ல வீழ்ந்த ஜெயலலிதா மீண்டும் எழுந்தார். அதனால கூட்டணி பலம் காப்பாத்தாது, உங்களுடைய ஆட்சி தான் பேசும்.